ஐயா, இசைவாணி அவர்கள் ஐயப்பனை வழிபட போறேன்னு சொல்றாங்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன ஐயா?
அம்பேத்கரின் நினைவு நாள்ல இந்த கேள்வியை கேட்டிருக்கிறீங்க, நல்ல கேள்வி. மாமேதை அம்பேத்கர் அவர்களே பெண்களுக்கு சம உரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பாராளுமன்றத்தில் பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் என்று ஒரு பில்லை சப்மிட் பண்ணாரு அம்பேத்கர் அவர்கள். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வேண்டும், சொன் பெண்களுக்கு சுவீகாரம், குழந்தைகளை சுவீகாரம் எடுத்துக்கொள்ள உரிமை வேண்டும், கொடு கொடுமைப்படுத்தப்படக்கூடிய பெண்கள் சுதந்திரமாக வாழ உரிமை வேண்டும். அதாவது ஆண்களால், அந்த ஆணாதிக்கத்தால் ஆண்களால் கொடுமைப்படுத்தப்பட்டால் அப்படிப்பட்ட ஒரு தருணத்துல சுதந்திரமாக வாழக்கூடிய உரிமை வேண்டும் என பில்லை வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்தார் அம்பேத்கர் அவர்கள். அந்த பில் அன்னைக்கு நிறைவேற்றப்படவில்லை காங்கிரஸ் அரசாங்கத்தினால். அன்றைய இருந்த நேருடைய அரசாங்கத்தால் நிறைவேற்றப்படாததால் அம்பேத்கர் அவர்கள் அதனை எதிர்த்து பெண்களுக்கு உரிமை கொடுக்காத இந்த அரசில் நான் மந்திரியாக நீடிக்க மாட்டேன் என்று தனது மந்திரி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சென்றார். இதுதான் நமக்கு வரலாறு சொல்கிறது. இன்றைக்கு இன்றைக்கு இசைவாணி அவர்கள் ஐயப்பா கோச் கேப்பா நான் வரலாமா வரக்கூடாதான்னு கேட்டு பாடி பாடிட்டோன்னே நமது ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் மனசு புண்பட்டுட்டாங்களா? நான் இல்லை, இந்த அரசியல்வாதிகள் இந்த ஐயப்பனை வச்சு சாமியை வச்சு அரசியல் பண்ணலாம் கூட இந்த அரசியல்வாதிகள் தான் இசைவாணியை இகழ்ந்து தூற்றி வசைப்பாடி அசிங்கப்படுத்தி இப்போ வந்து ட்விட்டு போடுறாங்க, இதை மாதிரி யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் நானும் கேட்டுக்கிறேன், எங்களது தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பில் வந்து ஐயப்ப பக்தர்களிடம் வேண்டி பணிவுடன் கேட்டுக்கிறோம். ஐயப்ப பக்தர்களே, சற்று கவனித்து கேளுங்கள். என்ன வரலாறு, என்ன உண்மை? ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகலாமா போகக்கூடாதா? ஒருபுறம் சுப்ரீம் கோர்ட்டு ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் சரிசமமா போகலான்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படவில்லைங்கிறது வேற விஷயம். நான் சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி உங்கள்கிட்ட நான் பேசல. நம்ம பழனி முருகன் கோயில் எல்லாருக்கும் தெரியும். பழனி முருகன் கோயில்ல முருகனை பிரதிஷ்டை பண்ணவர் வந்து போகர் சித்தர்கள். சித்தர்கள் வழியில வந்து பண்டாரங்கள் தான் வந்து அந்த இனத்தை சேர்ந்தவங்க சுவாமியை வந்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு காலத்துல அந்த விஜயநகர பேரரசு காலத்துல விஜயநகர மன்னர் வந்து அங்க போய் வழிபட செல்லும் போது அங்க வந்து பண்டாரங்களை பார்த்து விட்டு இவ்வளவு அழுக்கா இருக்காங்களே, இவ்வளவு இவ்வளவு இருக்கு, இப்படி இந்த கீழ்ந்த ஜாதிகள் என்று அவர் நினைத்தார். அன்று வந்து அன்றைய தினத்துல வந்து அரசன் வந்து உயர்ந்தவன், அதுக்கடுத்து வந்து அந்த ஆரிய ஆதிக்க ஜாதிகள் உயர்ந்த உயர்ந்தவர்கள் என்று கருதப்பட்ட காலத்துல இந்த மன்னன் வந்து அந்த இடத்துல வந்து சுவாமிக்கு வந்து வழிபாடு நடத்துவதற்கு அந்த ஆரிய ஆதிக்கத்தை உள்ள புகுத்தினாரு. அன்னையிலிருந்து பழனி வந்து அந்த ஆரிய ஆதிக்க சமூகத்தினுடைய கையில போயிருச்சு.
இதே கதை தான் இங்கேயும் ஐயப்பன் கோயிலையும். ஐயப்ப பக்தர்களே, இந்த ஐயப்பன் வந்து மலைவாழ் மக்களுடைய கடவுள். மலைவாழ் மக்கள் தான் அவரை பிரதிஷ்டை பண்ணாங்க. மலைவாழ் மக்கள் தான் வழிபட்டுட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒரு தெய்வம் வந்து மக்கள் மத்தியில பிரசித்தி படும்போது, புகழடையும் போது, அந்த தெய்வத்தின் வந்து மக்கள் குவியும் போது, வழிபாடு செய்யும் போது, அங்க செல்வம் குவியும் போது இந்த ஆரிய ஆதிக்க சக்திகள் உள்ள ஏதாவது வழியில உள்ள வந்துருந்தாங்க. அப்படி இவர்கள் வந்து இவர்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்த போதுதான் அதுக்கு விதவிதமாக கதைகளை சொல்லி ஐயப்ப வந்து இது மாதிரி பிரம்மச்சாரி, ஐயப்ப அது இதுன்னு ஏற்பட்ட கதைகளை புனைந்தார்கள். அதுவரை ஆண்களும் பெண்களும் மலைஜாதி மக்கள் வந்து ஆண்கள் பெண்களும் சரிசமமாக ஐயப்பனை வழிபட்டு வந்திருக்கிறார்கள். இதுதான் வரலாறு. இது மலைவாழ் மக்கள் அப்படிதான் நமக்கு தெரிந்தது விஷயம் தானே. மலைவாழ் மக்கள் வெவ்வேறு இனங்களை சேர்ந்த மலைவாழ் மக்கள் அவர்களது குலதெய்வங்களை அவர்களுக்கு பிரதிஷ்டை பண்ண சாமியில வந்து அவங்க எல்லாம் சேர்ந்து கூடி கொண்டாடுவாங்க, கூத்தடிச்சு கொண்டாடுவாங்க, விருந்து வச்சு கொண்டாடுவாங்க, மது அருந்தி கொண்டாடுவாங்க, ஆட்டம் ஆடி பாட்டு பாடி கொண்டாடுவாங்க, ஆண்களும் பெண்களும் சேர்ந்து. அத மாதிரி சாமி தான் ஐயப்ப சாமி. இவர்கள் இந்த ஆரிய ஆதிக்க சாதிகள் ஜாதிகள், ஆரிய ஆதிக்க அந்த வம்சத்தினர், ஆரிய ஆதிக்க கூட்டம் இதுக்குள்ள புகுந்து கொண்டு இதை இந்த கோயிலை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு இதை மாதிரி புரளிகளை கிளப்பி விட்டு ஐயப்ப பக்தர்களை ஏமாற்றி வருகிறார்கள் என்பதுதான் வரலாறு. ஐயப்ப பக்தர்களை இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இன்று எங்களது தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பில் கேரள அரசாங்கத்திற்கும் கேரள முதன் மந்திரியான ஐயா பினராயி விஜயனுக்கும் நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள், எங்களது கோரிக்கை, எங்களது விண்ணப்பம், நாங்கள் எழுதி அனுப்பியிருக்கின்ற மடல் என்னவென்றால், ஐயா பினராயி விஜயன் அவர்களே, இந்த ஐயப்பன் கோயிலிருந்து இந்த ஆரிய ஆதிக்க கூட்டத்தை விரட்டி அடியுங்கள். ஐயப்பனை இந்த ஆரிய ஆதிக்க இனத்திலிருந்து காப்பாற்றுங்கள், மீட்டுக் கொடுங்கள். ஐயப்பனை எங்கள் மலைவாழ் மக்களுக்கு மீட்டுக் கொடுங்கள். நாங்கள் இந்தியாவும் தமிழகத்திலிருந்து எந்த மாநிலத்திலிருந்தாலும் இந்தியாவிலிருந்து சென்று ஐயப்பனை வழிபடும் போது நாங்கள் எல்லோரும் கூடி கொண்டாடி நாங்கள் நடனம் நடனமாடி பாட்டு பாடி அவரை கொண்டாடி வழிபடுகிறோம். ஆண்களும் பெண்களும் சரிசமமாக. பெண்கள் எந்த வயதாக இருந்தாலும் குழந்தை, ஆண்கள் எப்படி எந்த வயதாக இருந்தாலும் போகலாமோ அதே மாதிரி பெண்களும் எந்த வயதினரும் அந்த சுவாமியை வழிபடலாம், கூடி கொண்டாடலாம் என்பதுதான் எங்கள் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய வரலாற்றினுடைய பதிவை முன்னிட்டு எங்களுக்கு கருத்து. நாங்கள் உயர்நீதிமன்றத்துடைய ஜட்ஜ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு நாங்க பேசல, வரலாற்றின் அடிப்படையில், உண்மையின் அடிப்படையில், சத்தியத்தின் அடிப்படையில் பேசுகின்றோம். ஐயப்ப பக்தர்களே, இதை நாம் உணர்ந்து தெரிந்து கொண்டு ஐயப்பனை நாம் வழிபட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இசைவாணியை வசைப்பாடுபவர்களை எங்கள் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. இசைவாணியை முழு மனதோடு நாங்கள் ஆதரிக்கிறோம். பெரியாரின் பேத்தி என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இசைவாணியை பெரியாரி பெரியாரையும் அம்பேத்கரையும் நமது சத்தியவேலனாரையும் நமது பெருஞ்சித்திரனாரையும் ஐயா காமராஜரையும் தலைவராக ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய எங்கள் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பிலே இசைவாணியை நாங்கள் வெகுவாக மதிக்கிறோம், அவரை பாராட்டுகிறோம். உன் வழியில் செல்லம்மா, உன் உரிமைகளை நிலைநாட்டம்மா. கடவுள் வழிபாட்டினாலும் சரி, வேறு அரசியலினாலும் சரி, பெண்கள் உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் எங்களது தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய வேண்டுகோள். ஐயப்ப பக்தர்களுக்கு இதுதான் எங்களது பணிவான வேண்டுகோள். கேரள அரசாங்கத்திற்கும் எங்களுடைய வேண்டுகோள் இது என்று சொல்லி முடித்துக் கொள்கிறோம்.